துடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடியனும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே.
கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ துடியுடையார் திரிகுழல் விழுந்துதறி உதிர்ந்து தேறினர் சூழ்புனல் அரங்கா.
துடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடியனும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வெண்ணெய் அளந்த குணுங்கும் விளையாடு
புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன் இங்கு எத்தனை போதும் இருந்தேன் நன்னல் அரிய பிரானே நாரணா நீராட வாராய்.
வெண்ணெய் அளந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன எவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன்.
எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன் நன்னல் அரிய பிரானே நாரணா நீராட வாராய்.
கன்றுகளோடு செவியில் கட்டெறும்பு இடுத்திட்டால் சென்று கெடுமாகில் கண்ணை திறத்து விளங்குமா காண்பான்.
நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய்.
வேய்ச்சி முலையுண்ண கண்ட பின்னையும் நில்லா என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன்.
காய்ச்சின நீரோடு நெல்லிக்கடாரத்தில் பூரித்து வைத்தேன் வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாட நீ வாராய்.
கஞ்சன் குடத்தை வந்து கடிய சகடமுரைத்து வஞ்சகப் பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே.
மஞ்சளும் செங்கிழை நீரின் வாசியும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வந்தேன் அழகனே நீராட வாராய்.
அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் சின்னலுறுதியேல் நம்பி.
செப்பில மென்முலையாள்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம் பிரானிங்கு வாராய்.
வெண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை உருட்டி விழித்து கலகண்டு செய்யும் பிரானே.
உண்ண கனிகள் தருவன் உலையிடலோத நீர் போல வண்ணம் அலையே நம்பி மஞ்சனமாட நீ வாராய்.
கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாய் பெற்றறியேன் என்கிறானே.
சிறந்த நற்பெயலார் தூற்றம் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய்.
கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர விரைந்து பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்துக் கொண்டாட்டினாய் போலும்.
நின் திறத்தேன் இல்லேன் நம்பி நீ பிறந்த நன்னாளாம் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய்.
பூணித் தொழுவனில் புக்கு புழுதி அளந்த பொன்மேனி காணப் பெரிதும் உகப்பர் ஆயினும் கண்டார் பழிப்பர்.
நான் எத்தினியும் இல்லாதாய் நப்பின்னை காணிச் சிரிக்கும் மாணிக்கமே என்மணியே மஞ்சனமாட நீ வாராய்.
கார்மை மேனி நிறத்து
கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வார்த்தை பார்மலிதொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினையாது மிலரே.
உகந்து வார்மலி கொங்க யசோதை மஞ்சனமாற்றியவற்றை
பார்மலி தொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினையாது மிலரு.
பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார்
சுவாமி பெரியாழ்வார் திருவடியிலே சரணம்.
சுவாமி பெரியாழ்வார் சரணம். உழைப்பாய் கூம்பினகால் செங்கற்பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் தங்கிடுவான் போதென்றார்.
எங்கள் திருக்கோயில் தங்கிடுவான் எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்காயர் கண்ணனை பாடேளோர் எம்பாவாய்.
இல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றலையின் மேல் நங்கை மேல் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெழுதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிட.
ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேளோர் எம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே கொடிதோன்றும் தோரண வாயில் காப்போனே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரும் உமக்கே.
அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே கொடிதோன்றும் தோரண வாயில் காப்போனே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரும் உமக்கே.
அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பாவாய்.
அம்பரமே தண்ணீரே சோரே அலஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய்.
அம்பர் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்தராய் செம்பொற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலே கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகால்.
மாதவி பந்தர் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேளோர் எம்பாவாய்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலே கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகால்.
மாதவி பந்தர் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலின் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேளோர் எம்பாவாய். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல்
பெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய்.
பாவாய் மைத்தடம் கண்ணினாய் நீயோன் மணாளனே எத்தனை போதும் துயிலள வட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றற் பிள்ளையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய்.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பமுடையாய் திருவுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய்.
செப்பனமென்முலை செவ்வாய் திருமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய் ஊக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
ஏற்ற களங்கள் எதிர்வங்கி மீதளித்த மாற்றாதே பால் செய்யும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தாய் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய்.
உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலலாய் மாற்றார் வந்து வழி தொலைத்துன் வாசற்கண் ஆற்றார் வந்துன் அடிபணியும் மாபோலே போற்றியாம் வந்தோம் புகந்தேலோர் எம்பாவாய்.
ஆற்றாது வந்தும் அடிபணியும் மாபோலே போற்றியாம் வந்தோம் புகுந்த அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பதவி கட்டின் கீழே சங்கமிருப்பார் போல் வந்து களி பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே.
செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேளோர் எம்பாவாய். மாரிமலை முழிஞ்சி
மஞ்சள் மண்ணே கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழுத்து வேல்மதி பொங்க எப்பாடும் பேர்ந்ததறி மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு
போதருமா போலனி பூவைப்பு வண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் அந்த காரியம் ஆராய் அருளேலோர் எம்பாவாய்.
மாறி.